23வது பதிகம் செத்திலாப்பத்து. திருச்சிற்றம்பலம். பொய்யனேன் அகம் நெக புகுந்தமுதுரும் புதுமலர் கழலினை அடி பிரிந்தும் கையனேன் இன்னும் செத்திலே நந்தோ விழித்திருந்துள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருள் பெருங்கடலே அத்தனே அயன் மார்கரி ஒன்னா செய்யமேனியனே செய்வகை அறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே. புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்ட வானரும் பிறரும் வற்றியாரும் நின் மலரடி காணா மன்ன என்னையோர் வார்த்தையுள் படுத்து பற்றினாய் பதையேன் மனமிக உருகேன் பரிகிலேன் பரியா உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே. புலையனேனையும் பொருள் என நினைந்துன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கரா என்னில் வானவர்க்கெல்லாம் நிலையனே அலை நீர்விடம் உண்ட நித்தனே அடையார் புறம் எரித்த சிலையனே என்னை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே. அன்பராகி மற்று அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்று அழலுரு மெழுகாம் என்பராய் நினைவார் எனை பலர் நிற்க இங்கேனை எற்றினு காண்டாய் வன்பராய் முருடு ஒக்கும் என் சிந்தை மரக்கன் என் செவி இரும்பினும் வலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே. ஆட்டு தேவர்த்தம் விதி ஒழி தன்பால் ஐயனே என்று உன் அருள் வழியிருப்பேன். நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை பிரிவுறா அருளை காட்டி தேவனின் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்யாய். சேட்டை தேவர்தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே. அருக்கிலேன் உடல் துணிபட தீப்புக்கு ஆர்கிலேன் திருவருள் வகையறியேன். பொறுக்கிலேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என்போர் விடை பாகா. இறக்கிலேன் உனை பிரிந்தினிதிருக்க என் செய்யேன் இது செய்க என்றருளாய். சிறைக்கனே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே. மாயனே மறி கடல் விண்டமுண்ட வானவாமணி கண்டத்தெம்முதே நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நமச்சிவாய என்று உன்னடி பணியா பேயன் ஆகிலும் பெருநெறி காட்டாய் பிறை குலாம் சடை பிஞகனே ஓ சேயனாகி நின்று அலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே. போது சேரையன் பொறுகடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்க மற்றென்னை கோது மாட்டினின் குறைகழல் காட்டி குறி கொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய். யாது செய்வதென்று இருந்தனன் மருந்தே அடியனேன் இடர் படுவதும் இனிதோ. சீதவார் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர் நிற்க மற்றெனை நயந்தினிதாண்டாய் காலனார் உயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலம் இட்டு அலரும் அம்மலர்க்கே மறக்கனேனையும் வந்திட பணியாய் சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே. அளித்து வந்தெனக்கு ஆவ என்றருளி அச்சம் தீர்த்த நின் அருள் பெருங்கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் முருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வளைக்கையானோடு மலரவன் அறியா வானவாமலை மாதொரு பாகா களிப்பெலாம் மிக கலங்கிடுகின்றேன் கயிலை மாமலை மேவிய கடலே. களிப்பெலாம் மிக கலங்கிடுகின்றேன் கயிலை மாமலை மேவிய கடலே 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 சிவனே சிவனே. திருச்சிற்றம்பலம்.